ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் எவ்வளோ முக்கியம் அப்படின்னா, ஒரு நாள் முடியும் பொழுது நம்மளுடைய ஆயுளில் ஒரு நாள் குறையுதுங்க. நம்ம என்ன சாதிச்சிருக்கோம், அந்த நாள் முடியும் பொழுது நம்ம என்ன சாதிச்சிருக்கோம் அப்படின்னு நினச்சி பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இவ்வளோ தொழில்நுட்ப வசதிகள் இருந்தும் நம்ம நாட்களை எந்த ஒரு சாதனையும் இல்லாத சாதாரண நாட்களாக தான் நம்ம கடந்து போகிறோம். ஆனால் அன்னைக்கு பெரியோர்கள் சான்றோர்கள் என்னென்ன என்ன வயசில் செஞ்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. பாரதியார் 7ஆம் வயதிலேயே கவி பாடும் திறம் பெற்றார். 40 ஆண்டுகாலே வாழ்ந்த அவர் உலக மகாகவியாக நிலை பெற்றார். vivekananda இளமை பருவத்தில்தான் அமெரிக்காவில் சிகாகோ நகரில் நடந்த சர்வ சமய மாநாட்டிற்கு இந்து மத சார்பாளராக சென்று உலகமே வியக்க வீர முழக்கமிட்டு இந்தியாவின் பெருமையையும் இந்து மதத்தின் பெருமையையும் உலகறிய செய்தார். பாண்டியன் நெடுஞ்செழியன், கரிகால சோழன் இளமையிலேயே பல வெற்றிகளை கண்டார்கள். அக்பர் 12ஆம் வயதில் மொகலாய பேரரசின் அரசராகி பல வெற்றிகளும் கண்டார். 12வது வயதில் சார்லஸ் 19 திறமையுடன் ஆட்சி செய்தார். உலகையே வெல்வேன் என்று மாவீரன் அலெக்சாண்டர் 21ஆம் வயதில் புறப்பட்டார். காந்தியடிகள் 25வது வயதில் தென்னாப்பிரிக்காவில் இந்தியர்களின் உரிமைக்காக உரிமை போர் நடத்தினார். ஐசக் நியூட்டன் 24ஆம் வயதில் புவியீர்ப்பு ஆற்றலை கண்டுபிடித்தார். நாமக்கல் மாவட்டம் பாலப்பட்டியில் இருக்கும் செல்வி மெஹருனிசாவும் செல்வன் அகமதுவும் 10 வயதிற்குள்ளாகவே திருக்குறள் முழுவதும் மனப்பாடம் செய்து திருக்குறள் கவனக நிகழ்ச்சியும் நடத்தினர். இந்த பதிவை பார்க்கக்கூடிய இளைஞர்கள், பெண்கள், உங்கள் ஒவ்வொருக்கிட்டையும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்கும். சோம்பலை சாம்பலாக்கி ஊக்கத்தை பெருக்கி நல்ல செயல்களை செய்து உங்கள் ஆற்றலை நாட்டிற்கும் உலகிற்கும் பயன்பட வாழுங்கள். நன்றி மக்கள்.